இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த எபிசோடில் நாம் அர்ப்பணிக்க துரிதப்படுவதனால் ஏற்பட்ட நன்மைகளையும் அதனால் ஏற்பட்ட மகாபெரிய எழுப்புதலின் காரியங்களை குறித்தும் பார்த்தோம். இந்த வாரமும் நாம் நம்முடைய இந்திய தேசத்தில் ஏற்பட்ட முதல் எழுப்புதல் நிகழ்வை பார்க்க போகிறோம். இந்திய தேசத்தில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏற்பட்ட ஒரு எழுப்புதல் நிகழ்வை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த எழுப்புதலின் நிகழ்வு ஒரு பெண்ணின் மூலமாக இந்திய தேசத்தில் ஏற்பட்ட எழுப்புதலாகும். இதன் துவக்க காலம் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் உண்மையாகவே ஒரு எழுப்புதல் வந்தது. அந்த எழுப்புதலின் காரியங்கள் என்னவென்றால், முக்தி மிஷன் சென்டர் என்கிற ஒரு சென்டரில் இருந்து இந்த எழுப்புதல் துவங்க ஆரம்பித்தது. எப்படி என்றால், பஞ்சத்தினால் கஷ்டப்பட்ட அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் பூனாவில் ஒரு விடுதி நடத்தி வந்தார் பண்டித ராமாபாய் என்கிற சகோதரி. அந்த விடுதியின் பெயர் ராமாபாய் முக்தி மிஷனரி சென்டர் என்று பலரால் அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முக்தி மிஷன் சென்டரில் இரண்டாயிரம் பெண்கள் இருந்தனர். மேலும் இவர் முக்தி பிரார்த்தனை பெல் என்ற பத்திரிகை ஒன்றை நடத்தி வந்தார். பண்டித ராமாபாய் நடத்தி வந்த அந்த பத்திரிகையின் மூலமாக இந்தியாவிலும் உலகமெங்கும் உள்ள பெண்கள் மத்தியில் எழுப்புதல் தேவை என்பதை ஐந்து வருடத்திற்கும் மேலாக உணர்த்தி கொண்டே வந்தார். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டில் இங்கிலாந்தில் நடந்த கெஸ்விக் கன்வென்ஷனில் கலந்து கொண்டார். அங்கே கூடியிருந்த நாலாயிரம் மக்களிடமும் இந்தியாவில் சுவிசேஷம் பரவ வேண்டும் என்றும் எழுப்புதல் வர வேண்டும் என்றும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபத்திலும் உபவாசத்திலும் அதிக நேரம் இவர் செலவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக விசேஷித்த ஜெப கூட்டம் ஒன்றை ஆரம்பித்தார். அதன் விளைவாக அந்த முக்தி சென்டரில் இருந்த ஆயிரத்தி இருநூறு பெண்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். இயேசுவை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, ரட்சிப்பின் அனுபவத்தையும் பெற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மூன்று வார எழுப்புதலை கர்த்தர் முக்தி மிஷன் சென்டருக்கு கொடுத்தார். அதன் விளைவாக அறுநூறு பேர் ரட்சிக்கப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் எழுப்புதல் ஆசீர்வாதங்கள் பற்றி கேள்விப்பட்ட பண்டிதர் ராமாபாய் தனது மகளை அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கும்படி அனுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வேல்ஸ் தேச எழுப்புதலை குறித்து கேள்விப்பட்டார். அதன் நிமித்தம் அவருக்குள் எழுப்புதல் தாகம் இன்னும் அதிகமாயிற்று. பின்பு பத்து பேர் கொண்ட பல ஜெபக்குழுக்கள் அமைத்து இந்தியாவில் உள்ள பெயர் கிறிஸ்தவர்களுக்காகவும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காகவும் ஜெபிக்க செய்தார். இந்தியாவில் உள்ள அனைத்து பெயர் கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும் பரிசுத்த ஆவியானவர் இந்தியா முழுவதும் ஊற்றப்பட வேண்டும் என இந்த ஜெபக்குழுக்களில் உள்ள அனைவரும் ஜெபிக்கும்படி அவர்களை உற்சாகப்படுத்தினார். ஆரம்பத்தில் எழுபது பேராக தொடங்கின இந்த ஜெபக்குழு ஆறு மாதத்திற்குள் ஐநூத்தி ஐம்பது பேராக மாறியது. தினம் இரண்டு முறை எழுப்புதலுக்காக இவர்கள் ஜெபித்தனர். வேலைகளையும் படிப்பையும் விட்டுவிட்டு முழு நேரமாய் ஜெபிக்க பெண்களை இவர் அழைத்தார். மேலும் கிராமங்களில் சுவிசேஷ பணி செய்யவும் அழைப்பு கொடுத்தார். முப்பது பெண்கள் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக முழு நேரமாய் ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணித்தனர். இந்த காரியங்கள் நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முக்தி மிஷன் சென்டரில் பரிசுத்த ஆவியானவர் அநேக பெண்களை அபிஷேகித்தார். அந்த பெண்களில் ஒருவர் தலைமேல் அக்கினி எரிவதை மற்ற பெண்கள் கண்டனர். பரிசுத்த ஆவியானவர் பெந்தேகோஸ்தே நாளில் தோன்றியது போல் தோன்றி அக்கினியால் அவர்களை அபிஷேகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பண்டித ராமாபாய் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் உள்ள வேத பாடங்களை போதித்துக் கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வல்லமையாக வந்து இறங்கினார். அப்போது அநேக பெண்கள் அழுது பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றனர். சிலர் படிக்கும்போது தொடப்பட்டனர், சிலர் சிறு சிறு வேலைகளை செய்யும் போதே தொடப்பட்டனர். அநேகர் அக்கினி அபிஷேகத்தை அன்றைய நாள் பெற்றுக்கொண்டனர். அந்த நாளே இந்தியாவில் எழுப்புதல் உண்டான நாளாக மாறிற்று. அந்த எழுப்புதல் பூனா, பம்பாய், யோத்மால், ஹொசங்காபாத், ரத்னகிரி, டோந்த், அலகாயாத், அவுரங்காபாத், குஜராத் போன்ற இடங்களுக்கும் பரவியது. இந்த முக்தி மிஷன் சென்டரில் உள்ள பெண்கள் கூடி ஜெபிக்கும் வேளையில் இடி முழக்கம் போல் ஜெபத்தொனி வெகு நேரம் வெகு தொலைவிற்கு கேட்டது. எல்லாரும் ஒரே குரலில் ஜெபித்தனர். பல மணி நேரங்கள் எங்கும் கூடி ஜெபித்தனர். இந்த ஜெபத்தின் விளைவாக கர்த்தரின் அழைப்பை பெற்று எழுநூறு பேர் ஊழியத்திற்கு தங்களை அர்ப்பணித்தனர். அவர்களுக்கு வேதம் போதிக்கப்பட்டது. தினம் அறுபது பேராக மாறி மாறி பக்கத்தில் இருக்கும் கிராமங்களுக்கு சென்று துதித்து பாடி வேதம் வாசித்து ஜெபித்து மக்களுக்கு ஊழியம் செய்தனர். இவ்வாறாக பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை சுவிசேஷம் சொல்லும் வாய்ப்பு ஒவ்வொருவருக்கும் கிடைத்தது. ஏற்கனவே இந்தியாவில் கிறிஸ்தவர்களாக இருந்தவர்கள் முக்தி சென்டருக்கு வந்து அக்கினி அபிஷேகத்தை பெற்று சென்றனர். பதினைந்து மணி நேரம், பதினேழு மணி நேரம் என்று நேரம் போவது தெரியாமல் அப்பெண்கள் கூடி முகம் தெரியாத மற்றவர்களுக்காக ஜெபிப்பது இந்த எழுப்புதலின் மிகப்பெரிய சிறப்பாகும். இந்த எழுப்புதலில் தங்களை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தவர்கள் பின்மாற்றம் அடையாமல் கர்த்தருக்கென்று பல ஆண்டுகள் வாழ்ந்தனர். இவர்கள் இப்படியாக எழும்பி கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்ய காரணமாய் இருந்த அந்த பண்டித ராமாபாய் என்கிற சகோதரியை குறித்து ஒரு சிறிய காரியத்தை பார்க்கலாம்.
இந்த பண்டித ராமாபாய் என்கிற சகோதரி ஒரு இந்து பிரமாண பெண்மணி ஆவார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவராய் மாறினார். இவர் சமூக சேவையில் சிறந்தவராக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பஞ்சாபில் தனது தாய் தந்தையை இழந்தார். இவர் தனது இருபத்தி இரண்டாவது வயதில் வங்காளத்தை சேர்ந்த ஒரு வக்கீலை திருமணம் செய்திருந்தார். ஆனால் அவரது கணவர் பத்தொன்பது மாதங்கள் கழித்து இறந்து போனார். பின்பு அவருடைய ஒரே சகோதரனும் இறந்து போனார். இந்த சம்பவங்கள் நடந்த பின்பு இளம் விதவையான பண்டித ராமாபாய் ஒரு பெயர் கிறிஸ்தவராக மாறி வாழ்ந்து வந்தார். இந்த காலகட்டத்தில் தான் விதவைகள் உடன்கட்டை ஏறி தங்களை மாய்த்து கொண்டார்கள். விதவைகள் மறுமணம் புரிந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயத்தில் தான் இந்த பண்டித ராமாபாய் என்கிற சகோதரி கிறிஸ்துவுக்காக வாழ ஆரம்பித்தார். அவர் தன்னை முழுவதுமாக கர்த்தருக்காக அர்ப்பணித்ததின் விளைவாக அநேக பெண்கள் நம்முடைய தேசந்தோறும் தொடப்பட்டவர்களாய் கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்பி கிராமங்கள் தோறும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆரம்பித்தனர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு பெண் கிறிஸ்தவராக இருக்கலாம். நான் பெண்ணாக பிறந்ததனால் கர்த்தருக்காக என்ன செய்ய முடியும், என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற எண்ணத்தோடு இருக்கிற நீங்கள் உங்களை கர்த்தருக்காக அர்ப்பணிக்க துவங்கினால் கர்த்தர் உங்களை கொண்டு கடைசி கால எழுப்புதலை நம்முடைய தேசத்தில் கட்டளையிட முடியும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அர்ப்பணித்த ஒரு பெண்ணை கொண்டு கர்த்தர் அநேக பெண்களை ஏற்படுத்தினார். உங்களையும் கொண்டு கர்த்தர் அநேகரை இந்த கடைசி கால எழுப்புதலுக்காக பயன்படுத்த அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தருடைய கடைசி கால எழுப்புதலின் திட்டத்தில் உங்களை இணைத்துக் கொண்டு கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்க துவங்குங்கள். உங்களை கொண்டும் கர்த்தர் கடைசி கால எழுப்புதலை கட்டளையிடுவார்.